வணக்கம். உங்கள் Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் தலைமை ஆசிரியருக்கு மாவட்ட அளவிலான அன்பாசிரியர் விருது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சேத்திருப்பு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கு மாவட்ட அளவிலான அன்பாசிரியர் விருது வழங்கப்பட்டது. கொள்ளிடம் அருகே சேத்திருப்பு நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக சிறப்பாக பணியாற்றி வருகிறார் பாலு. இவர் இப்பள்ளி மாவட்ட அளவில் சிறந்த பள்ளியாக செயல்பட்டு வர முக்கிய பங்கு வகிக்கிறார். தமிழக முதல்வரின் இல்லம் தேடி கல்வி திட்டமும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனால் மாணவர்களின் கல்வித் திறனும் மேன்மையடைந்து வருகிறது. இதற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பாலு தீவிரமாக இருந்து செயல்பட்டு வருகிறார். இச்செயல்பாட்டினால் அப்பள்ளின் மீது மதிப்பு கொண்ட பெற்றோர்கள் தான் குழந்தைகளை அப்பள்ளியில் சேர்ப்பதில் ஆர்வம் காட்டியும் வருகிறார்கள். இதனால் பள்ளியில் மாணவர் சேர்க்கையும் தொடர்ந்து அதிகரித்தும் வருகிறது. இந்நிலையில் சென்னையில் நடைபெற்ற நல்லாசிரியர் விருது வழங்கும் விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சேத்திருப்பு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாலுவுக்கு அன்பாசிரியர் விருது வழங்கி தமிழக அரசு சார்பாக கௌரவிக்கப்பட்டது. அன்பாசிரியர் விருது பெற்ற தலைமையாசிரியர் பாலுவை கல்வி அலுவலர்கள், ஆசிரியர் சங்கங்கள், லயன்ஸ் சங்கம் மற்றும் ரோட்டரி சங்கங்கள், பெற்றோர், ஆசிரியர்கள் உட்பட பலரும் பாராட்டுதலை தெரிவித்தனர். இப்படிக்கு உங்கள் Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்தில் இருந்து KR சந்திரன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சேத்திருப்பு SMS நடுநிலைப் பள்ளியின் ஆசிரியர் திரு பாலு அவர்கள். வாழ்த்துக்கள்.